பிள்ளைகளே, இந்த நேரத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தந்த வார்த்தையை நான் பிரசங்கித்து வருகிறேன், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த நேரத்திலும் ஒரு அவசரமாக ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நீங்கள் இந்நேரத்தில் சிந்திக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறீர்கள். மோகன் லாசரஸ் என்னுடைய சகலப்பாடி, என் மனைவியினுடைய கூட பிறந்த அக்காவுடைய கணவர். அவர் எனக்கு விரோதமாய் பல வகையில் யுக்தி பண்ணி தோற்று கொண்டேதான் இருக்கிறார். அவர் நினைக்கிறார் தன்னிடம் பணம் இருக்கு, ஆனால் என்னிடம் தேவன் இருக்கிறார். அவருடைய ஐஸ்வர்யம் என்னோடு எனக்குள் இருக்கிறது. அவர் எனக்கு கொடுத்த வரங்களும் கனிகளும் எனக்குள் இருக்கிறது. இன்று என் கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் சிந்திக்க வேண்டும். கர்த்தர் அவரை திருத்துவதற்காக யுக்தி பண்ணி கொண்டிருக்கிறார். கொரோனா வந்தது கிறிஸ்தவ பாதிரியார்களுக்காக, பிஷப்மார்களுக்காக என்று அவர் கேமரா முன்பதாக நீலி கண்ணீர் வடிக்கிறார். இது ஒரு பெரிய தவறு. வேதம் சொல்கிறது, உன் அறை வீட்டிற்குள் ஜன்னல் கதவுகளை அடைத்துக் கொண்டு நீ முகங்குப்புற விழுந்து நீ அழுது கண்ணீர் வடிக்கலாம். ஆனால் இவர் மேடையிலே அவர் கண்ணீர் வடிக்கிறார். கேமராமேன் ஜூம் பண்ணி அந்த கண்ணீர் கிட்ட கொண்டு செல்கிறார். ஒரு நண்பர், அவருக்கும் நண்பர் எனக்கும் நண்பர், ஆசிரியத்து பக்கத்தில் உள்ளவர், அவர் சொன்னார், நீங்கள் மோகன் சி குறித்து அந்தரங்க காரியங்களை சொல்லும் பொழுது நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சகலபாடிகளுக்குள்ளே ஏதோ ஒரு போட்டியின் காரணமாக இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் என்றைக்கு அவர் மேடை போட்டு கண்ணீர் வடித்து அதை கேமராவை ஜூம் பண்ணாரோ அப்பொழுதே இவர் ஏமாற்றுக்காரர் என்று நான் புரிந்து கொண்டேன் என்று சொல்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது கடைசி காலம். அந்தி கிறிஸ்துவின் ஆவியினால் நிரப்பப்பட்டு ஒரு கூட்ட கிறிஸ்துவனை தன் பக்கமாக இழுத்து நரகத்துக்கு நேராக நடத்துகிறார்கள். இவருடைய நண்பர்கள் தான் சாது செல்வராஜ். நான் அவரை சொன்னேன், ஏற்கனவே திருமணமானவர், அவருடைய மனைவியின் பெயர் அமுதா என்று சொன்னேன். மறுப்பு கொடுக்கவில்லை. அவதூறு வழக்கு போட்டிருக்கலாம், போடவில்லை. மோகன் சிங் சொன்னேன், என்னை நீங்கள் மக்கள் மன்றத்தில் என்னை சந்திக்க தயாரா? நீங்கள் பத்து கேள்வி கேளுங்க, நான் இரண்டு கேள்வி கேட்கிறேன். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள், மக்கள் எனக்கு தீர்ப்பு கொடுக்கட்டும் என்று சொன்னேன். நீங்கள் உண்மையான ஊழியக்காரர் இருந்தால் நான் சொன்ன காரியங்களுக்கு நீங்கள் மறுப்பு கொடுக்க வேண்டும், நீங்கள் பதில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன். ஒன்றரை வருடம் ஆகிவிட்டது, இதுவரைக்கும் மறுப்பு கொடுக்கவில்லை. ஆனால் என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். இது போக இப்போ மாலை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார் தினந்தோறும் இரவு ஏழு மணிக்கு. ஏனென்றால் மக்கள் தொடர்பு அருந்து போய்விடக் கூடாது, வசூல் குறைந்து விடக்கூடாது. பாருங்க, வியாபாரி கூட்டம் என்று சொல்லி வேதாகமத்தில் எங்கும் கொடுக்கப்படவில்லை. இவர்கள் என்ன செய்வார்கள்? வியாபாரிகள் எல்லாம் வரவழைத்து மார்ச் மாதத்தில் கோடிக்கணக்காய் வசூல். அந்த உள்ளே நுழையிற இடத்துல கவுண்டர் போட்டிருப்பாங்க, ரிசிப்ட் போடுறதுக்கு கோடி கோடியா லட்ச லட்சமாய். எனக்கு தெரிந்து குஜராத், பீகார் அங்கங்கிருந்து கொண்டு வருகிறார்கள். மலேசியா, சிங்கப்பூர் இருந்து ரெண்டு கோடி ஐம்பது லட்சம், இருபத்தஞ்சு லட்சம், நாற்பது லட்சம், ஐந்து கோடி, ஒரு கோடி என்று சொல்லி மொத்த மொத்தமாய் வசூல் செய்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, இது ஊழியமா? இது அட்டூழியமா? இது பிழைப்பா? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இவருக்கு ஊழிய அழைப்பு போதகர் அழைப்பா, இல்லை சுவிசேஷத்துவ அழைப்பா, இல்லை இவர் தீர்க்க தரிசன அழைப்பா, இல்லை இவர் சுவிசேஷகரா? இவர் சொல்கிறார் நான் சுவிசேஷகர் என்று. ஆனால் இவர்கள் செய்கிற வேலை கிறிஸ்தவர்களை அப்படி வஞ்சித்து தன் வலைக்குள் இழுத்து அத்தனை போதகர்களையும் குற்றப்படுத்துகிறார். நீங்கள் தசம பாகத்தை குறிவைக்கிறீர்கள், என்னுடைய ஆத்துமா என்று சொல்லுகிறார், ஆகையினால்தான் இந்த கொரோனா வந்தது என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். ஏழை எளிய பாஸ்டருக்காக கொரோனா வரவில்லை. கார்பரேட் கம்பெனி போல மக்களை வஞ்சித்து ஏமாற்றுகிற திருட்டு ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். பணம் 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 என்று சொல்லி ஒன்றை நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், முப்பத்தையாயிரம் ரூபாய் நகம் வெட்டுவதற்கு செலவு செய்கிறார். நம்புவீர்களா? நீங்க நம்ப மாட்டீங்க. நிறைய பாருங்க, நித்யானந்தாவுக்கு இது ஒரு ஒரு சினிமா நடிகை கூட அவர் தகாத உறவு செய்வதாக அதிகாரப்பூர்வமாய் நிரூபிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகுதான் பெண்கள் கூட்டம் நித்யானந்தாக்கு பின்னாடி அதிகமாக செல்ல ஆரம்பித்தது. எனக்கு அன்பானவர்களே, இவருடைய அந்தரங்கத்தை நான் வெளியரங்கமாய் சொல்லுவதற்கு கூச்சப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன், அருவருப்படுகிறேன். எத்தனை பெண்களை கற்பழித்திருக்கிறார், கொழுந்தியாக்களை கற்பழித்திருக்கிறார். சொந்த குடும்பத்துக்குள் ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஒரு பிரபலமான ஊழியருடைய அண்ணன் மகளை அவர் தொந்தரவு செய்த நிமித்தம் டைவர்ஸ் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர், அவர் விருதுநகர் சிவகாசியில் இருக்கிறார். அவர் இந்த ஊழியத்திலே ட்ரஸ்டியா வந்தார். அவர் இந்து மார்க்கத்திலிருந்து புதிதாய் வந்தவர், கோடீஸ்வரர். ஆனால் இவருடைய அந்தரங்க லீலைகள் எல்லாம் தெரிந்த பிறகு அவர் கொடுத்த எல்லா ப்ராப்பர்ட்டியும் வாங்கி கொண்டு அவர் ட்ரஸ்டியை விட்டு வெளியே சென்று விட்டார். எனக்கு அன்பானவர்களே, இது கடைசி காலம். கிறிஸ்தவர்களே, நீங்கள் கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, நிறைய பேர் நினைக்கிறீங்க நான் போட்டிக்கு சொல்றேன். எனக்கு போட்டி இந்த மனுஷனே கிடையாதுங்க. நான் இயேசுவுக்கு அடிமை. இவர் சொல்றாரு கிறிஸ்தவத்துக்கு தலைவர் தலைவர். யாருங்க தலைவர்? இயேசு கிறிஸ்து தான் கிறிஸ்தவத்துக்கு தலைவர். எந்த ஒரு மனுஷன் தலைவர் கிடையாது. இந்த மனுஷனுக்கு அறுபத்தாறு வயசு ஆயிட்டு இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் மண்டை போட்டுருவான். அதுக்கப்புறம் யாரு தலைவர்? அதனால தயவு செய்து சொல்றேன், நீங்க தலைவர்னு ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. நான் போட்டிக்கு பொறாமைக்கு சொன்னால் நீங்க நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இவரை பின்பற்றி சென்று நரக பாதாளத்துக்குள் சென்று விடாதீர்கள். இன்றைக்கு சத்தியம் டிவி கொரோனா வைரஸ்னால் பாதிக்கப்பட்டிருக்கு என்று எல்லாருக்கும் சமூக வலைதளத்து வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை சேனல் இருக்கிறது. ஆண்டவர் மாலை கண்ணீர் வடித்த, நீலி கண்ணீர் வடித்த இந்த சேனலுக்கு தான் கொரோனா வர வேண்டுமா? இது நிமித்தமாக முழு தமிழகத்தில் உள்ள அனைத்து பத்திரிகை மன்றத்தையும் இன்னைக்கு லாக்டவுன் பண்ணியிருக்கிறார்கள். பாருங்க, கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவர் நிச்சயமாக வெளிப்படை ஆக்குவார். கடைசி நாட்களில் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு இவர்கள் கள்ள உபதேசத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று கேட்கிறேன், பெந்தெகோஸ்தே பாஸ்டர்மார்கள், உங்களை நான் இருக்கரம் கூட்டி கூப்பி நான் கேட்கிறேன். நீங்கள் மாமன்றத்திற்கு, செனாடு மாமன்றத்திற்கு இவர் அழைக்கிறீர்கள், எதற்காக? இவர் அங்கு ரட்சிப்பை பிரசித்திப்படுத்துகிறாரா என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, பெந்தெகோஸ்தே மாமன்றத்தை நடத்துகிற தலைவர்களே, செக்ரட்டரிகளே, நான் உங்களுக்கு கேட்கிறேன். உங்கள் பெந்தெகோஸ்தே திருச்சபையில் மூத்த ஊழியர்கள், பழுத்த ஊழியர்கள் ஃபுல்லாம் போட்டு பெந்தெகோஸ்தே ஸ்டைல இருக்கக்கூடிய வெள்ளை வெள்ளை அங்கி தரிக்கக்கூடிய ஒரு மூத்த ஊழியர் உங்களுக்கு இல்லையா? இவர்தான் உங்களுக்கு வந்து சுவிசேஷம் சொல்ல வேண்டுமா? இவர் மறுதளித்தவரே. தன் சொந்த சகோதரர்கள் இருவரும் இன்றைக்கும் இந்து மார்க்கத்தில் இருக்கிறார்கள். அதற்கு ஒரே ஒரு காரணம், இந்த மனுஷனுடைய அந்தரங்கம் கேவலம், அருவருப்பான மனுஷன். அவர் என் வாயில எச்சி உமிழ்வது போல இருக்கிறது. இப்படி ஒரு மனுஷனை இங்க உலகத்துல பார்க்க முடியாது. சீக்கிரம் எல்லாம் வெளியே வரும். எத்தனை பெட்டிஷன்கள் கலெக்டரேட் போயிருக்கு தெரியுமா? செக்ஸ் பிரச்சனைகளா, இதெல்லாம் மூடி மறைக்கிறார்கள். ஒரு முறை திருநெல்வேலியில் உள்ள சத்தியம் டிவி ரிப்போர்ட்டர் என்னிடம் வந்து சொன்னார், உங்க உங்க அண்ணனை குறித்து ஒரு பெரிய பெட்டிஷன் கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்துச்சு, நான் தான் அதை ஆஃப் பண்ணது, எங்க ஓனருடைய கம்ப்ளைண்ட், இதை வெளிக்காட்டக்கூடாது என்று நான் ஆஃப் பண்ணோம் என்று என்னோடு கூட சொன்னார். எங்க அதாவது பல நாள் கள்ளன் ஒரு நாள் அகப்படுவான். நிச்சயமாக சீக்கிரத்தில் அவர் குட்டு வெளியே வரப்போகிறது. நீங்கள் அவரை பின்பற்றி நரக பாதாளத்துக்குள் போய்விடாதீர்கள். எனக்கு அன்பான ஏழை எளிய போதகர்மார்களே, பாஸ்டர்மார்களே, உங்களை இருக்கரம் கூப்பி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கொரோனாவினால் ஆலயங்கள் பூட்டப்பட்டதுக்கு நீங்க வருத்தப்படாதீர்கள். நீங்கள் ஒரு ஐநூறு ரூபாய் பணம் இருந்தால், ஆயிரம் ரூபாய் பணம் இருந்தால் நீங்கள் அரிசியை காய்த்து ஒரு மிளகா வெங்காயத்தை வச்சு சாப்பிட்டுட்டு கர்த்தர் நல்லவர் என்று சொல்வீர்கள். இந்த கார்பரேட் கம்பெனி இருக்கான் பாருங்க, இவங்க எல்லாம் ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டல் உள்ள சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு தான் அடி. நீங்க இன்னும் கொஞ்ச நாள் இந்த சிலுவையை சகித்துக் கொள்ளுங்கள், உங்கள் மக்கள் உங்களை விட்டு எங்கு செல்ல மாட்டார்கள். ஆனால் இந்த கார்பரேட் கம்பெனி போல மத வியாபாரிகள், கொள்ளைய கொள்ளையர்கள் இருக்கிறார்கள். இந்த கொள்ளையர்களுக்கு தான் சவுக்கடி. இன்றைக்கு தேவாலயங்கள் மூடப்பட்டதுக்கு காரணம் மேலை நாடு என்று சொல்கிறார்கள். ஏழை எளிய பாஸ்டர்மார், நீங்க தசமபாத்து மீது கண்ணு வைக்கிறீங்க, ஏன் ஆத்துமா ஏன் ஆத்துமான்னு சொல்றீங்கன்னு சொல்றாரு. நான் சொல்றேன், இவர் எதற்கு அனைத்து திருச்சபை மக்களை ஒன்றாய் கூட்டுகிறார்? இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபை மக்களிடம் எதிர்ப்பை சம்பாதித்து விட்டார். சிஎஸ்ஐ தூத்துக்குடி திருநெல்வேலியில் இவரை உள்ளே விட மாட்டார்கள். அவருடைய எல்லா அவரை மாயையெல்லாம் அவர்கள் தெரிந்து விட்டார்கள். இன்றைக்கு பிழைப்புக்கு வழி இல்லாமல் பெந்தெகோஸ்தையை நம்பி வருகிறார். எனக்கு அன்பானவர்களே, இது நான் போட்டிக்கு பொறாமைக்கு சொல்லவில்லை. என்னிடம் சிலர் சொல்லுகிறார்கள், ஒரு பிஷப்பை பற்றி தாக்கி கழுவி ஊத்தினாரு உங்களை குறித்தா என்று சொல்லி மெஞ்ஞானபுரத்திலிருந்து ஒரு சகோதரர் என்னோட போன் பண்ணுகிறார். இன்றைக்கு நான் எனக்கு பதிலுரை கொடுக்கும் பொழுது என்னை ஓஹோ கழுவி ஊத்தினாரு ஒரு மூணு வார நாளைக்கு முன்னாடி அந்த பிஷப் இவர்தானோ என்று சொல்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, நீ மற்றவருடைய கண்ணில் உள்ள உத்தரத்தை எடுத்து போட முந்தி உன் கண்ணில் மற்றவருடைய கண்ணில் உள்ள துரும்பை எடுத்து போடும் முன்பாக உன் உடம்புல உள்ள உன் உள்ளத்தில் உள்ள உத்தரத்தை எடுத்து போடு. நீ அழுக்கானவன், நீ அருவருப்பானவன், எத்தனை குடும்பத்தை அழித்தவன், அருவருப்பு, விபச்சார கள்ளன், வேசித்தன கள்ளன். இல்லை என்று என்னை மறுக்க சொல்லுங்க பாப்போம். பச்சையாக நான் பேரை வெளியே விடுகிறேன். நீ உண்மையான ஒரு ஊழியக்காரன் இருந்தால் ரெண்டு பேரும் நாளைக்கு லைவ்ல நம்ம சந்திப்போம். மக்கள் தீர்ப்பு கொடுக்கட்டு. நீ என்னென்னலாம் அட்டூழியம் பண்ண, எத்தனை கொழுந்தியாவை கற்பழிச்சா, கொழுந்தியாவுடைய பிள்ளையே நீ இப்ப கைக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கா. கேவலம். சி, அருவருப்பான மனுஷன், மகா முறை கூட தெரியாத மனுஷன். நீ ஊரை ஏமாத்திட்டு மாலை கண்ணீர் போட்டுட்டு இருக்கியா? நிறைய பேர் சொல்றாங்க டிஜிஎஸ் தினகரன் ஐயாவையும் பால் தினகரன் அண்ணனையும் குறை சொல்றாங்க. இல்ல இல்ல, நான் ஒண்ணு சொல்ல பாருங்க, அவங்க வெளியையும் அவங்க லக்ஸரியா இருப்பாங்க, உள்ளேயும் லக்ஸரியா தான் இருப்பாங்க. ஆனா இந்த மனுஷன் இருக்கானே, வெளியே டக்கின் பண்ணாம அப்பாவி போல இந்த பூனையும் பால் குடிக்குமா போல நடிப்பான். ஆனா வீட்டுக்குள்ள மகா லக்ஸரி. நான் திரும்ப சொல்லுகிறேன், எந்த ஊழியக்காரனா இவன் நம்பர்ல பேச முடியுமாங்க? யாருக்காவது உதவி செய்வாரா? இன்னைக்கு பத்து லட்சம் ரூபாய் தூத்துக்குடி கலெக்டர் கூட கொடுக்கிறாரு. ஆனா அந்த பத்து லட்சம் ரூபாய் ஆயிரம் ஆயிரமாய் ஏழை எளிய பாஸ்டர்மார் கண்ணீர் வடிக்கிறார். அருவருப்பான மனுஷன். இவர் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபது அருமையான ரெட்டிப்பான நன்மை தருவேன், இனிமையான ஆண்டு, ஆசீர்வாதமான ஆண்டு, இதுவரை கண்டிராத ஆண்டு என்று சொல்லி முடித்து வாயை மூடி ஒரு மாசத்துக்குள்ள கொரோனாவால் லட்சக்கணக்கான மக்கள் அவதியுற்று வீட்டிலே கோடிக்கணக்கான மக்கள் வீட்டிலே பசியும் பட்டினியுமா இருக்கிறார்கள். இவர் கூட ஜால்ரா போடுற வின்சென்ட் செல்வராஜ் அவர் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாங்க சொன்ன தீர்க்க தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபதுல நிறைவேறுதுங்காரு. சை கேவலம் நிறைவேறுதுங்காரு. சை கேவலம் நிறைவேறுதுங்காரு. சை கேவலம் அல்ல உங்களுக்கு. அதை நீங்க தினம் சொல்லி மக்களுக்கு அறிவுறுத்தி இந்திய அரசாங்கத்துக்கு தமிழக அரசாங்கத்துக்கு நீங்க வலியுறுத்தி இப்படி ஒரு ஆபத்து இருக்கிறது, இதிலிருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்ள என்ன செய்யலாம் என்று நீங்க சொல்லல வேண்டும். இதே போல ஆட்சி மாற்றம் வரும்னு சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினாறுல. திரும்பவும் அந்த ஜெயலலிதா அம்மா தான் முதலமைச்சர் வந்தாங்க. கேவலம். அதெல்லாம் நீங்க போய் யூடியூப்ல போய் பாருங்க. அதே போல இவரும் சாது செல்வராஜ், சாது கிடையாது அந்த மனுஷன் கல்யாணம் கட்டின போல இவரும் சாது செல்வராஜ், சாது கிடையாது அந்த மனுஷன் கல்யாணம் கட்டின போல இவரும் சாது செல்வராஜ், சாது கிடையாது அந்த மனுஷன் கல்யாணம் கட்டின ஏமாத்துக்காரப்ப. ரெண்டு பேரும் அவங்க என்ன சொன்னாங்க, முழு கிறிஸ்தவ மக்களுக்காக நாங்க தலைவணங்கி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறோம், சினிமா துறையை நாங்க பரிசுத்த தீட்டு அருவருப்பு என்று நாங்க தவறா நினைச்சிட்டோம், எங்க முன்னோர்கள் அப்படி வளர்த்துட்டாங்க, ஆனா இன்றைக்கு நாங்க உள்ள வந்தவர் தான் தெரியுது அது எவ்வளவு தூய்மையான ஒரு சினிமா என்று சொல்லி மைனா படத்துக்கு ஆசீர்வாதம் சொல்லி ஜெபித்தார்கள். பிரபு சாலமன் என்கிற ஒரு சினிமா டைரக்டரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு மறைமுகமா ஃபண்டிங் பண்ணி கொண்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் எங்களுக்கு தெரியும். கேளுங்க, எங்க கிறிஸ்தவத்துக்கு சார்பில் நீங்க மன்னிப்பு, நீங்க யார்? மோகன் லாசர் நீ யார்? சாது செல்வர நீ யார்? கிறிஸ்தவத்தை நீ பெற்றாயா? என் தேவன் ஒருவரே எங்கள் கிறிஸ்தவத்துக்கு தலைவர். சினிமாவை பரிசுத்தம் என்று சொல்கிறார். நாங்கள் தெரியாமல் அதை ஒதுக்கிவிட்டோம் என்று சொல்கிறார். மன்னிப்பு கேட்கிறார் முழு கிறிஸ்தவத்தின் சார்பாக. இதெல்லாம் யூடியூப்ல இருக்கு, நீங்க இப்ப போய் பாருங்க. பிரபு சாலமோன் மோகன் சிங் போடுங்க, அந்த எல்லாம் வந்துடும். நான் வதந்தி பேசுவதற்கு வரவில்லை. என் அன்புக்குரியவர்களே, கடைசி காலம், நீங்கள் தயவு செய்து இந்த இந்த எச்சரிப்பின் சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுத்து கர்த்தரை மாத்திரம் நீங்கள் சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வழிகாட்டிப்பார். அதனால என் அன்புக்குரிய பெந்தகோஸ்தே மக்களே, சிஎஸ்ஐ மக்களே, கத்தோலிக்க திருச்சபையாரே, இவரை இனம் கண்டு இவரை நீங்கள் உங்கள் திருச்சபை எல்லைக்குள் விடாதிருங்கள். இவர் இவர் மூலம் கோடிக்கணக்கான மக்கள் நரக பாதாளத்துக்குள் தள்ளப்படுகிறார்கள். கர்த்தர் ஆல் வெறுக்கப்பட்ட ஒரு ஏமாற்றுக்காரன். இந்த மூன்று பேரும் பார்ட்னர், செக்ஸ் பார்ட்னர்ஸ். இவர்கள் மக்களை வஞ்சித்து ஒரு கூட்ட மக்களை தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தங்க நரகத்துக்கு இழுத்துக் கொண்டு செல்கிற கருவிகளாய் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு சொல்கிறேன், நாலு மாவடியில் எத்தனை பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அவருடைய குடும்பத்தில் ஒருவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் அவர் சாட்சி, இதுதான் சாட்சி, வேற ஒன்றும் இல்லைங்க. ஏங்க, குடும்பத்துல ஒரு சகலப்பாடினா அக்கா தங்கச்சி குடும்பத்துக்குள்ள நடக்கிற அருவருப்பு வெளியே தெரியாம இருக்குமா? உங்க குடும்பத்துல உங்க சகலப்பாடி உங்க தங்கச்சி குடும்பத்துல நடக்கிற காரியம் உங்களுக்கு வெளியே தெரியாம இருக்குமா? நிறைய பேர் சொன்னாங்க ஒரு பொறாமை. எனக்கு என்னங்க இவர் மேல பொறாமை, எனக்கு இவர் மேல ஒண்ணு, இவர் நரகத்துக்கு போனானே இவர் எங்க போனா எனக்கு என்ன, இவர் சொத்து மேலேயோ இவர் பணம் மேலேயோ எனக்கு ஆசைப்படவே இல்லை. கர்த்தர் எங்களை நடத்துகிறார், எங்களை போஷிக்கிறார், எங்களை வழிநடத்துகிறார். நான் ஆவிக்குரிய வார்த்தைகளை தினந்தோறும் பேசுகிறேன். ஒரு நாளும் மாய்மால வார்த்தை பேசவே மாட்டேன். ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்று சொல்ல மாட்டேன். நீ இப்படி நடந்தால் இப்படி. கர்த்தர் பெரியவருங்க. நாள் வந்தது. இன்னைக்கு சத்தியம் டிவிக்கு இன்னைக்கு கொரோனா வைரஸ் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சத்தியம் டிவியை யார் நடத்துகிறார்? இவர் தான் பினாமியாக ஆட்சி மசாலா அவருடைய அவருடைய தம்பி தம்பி மகனை வைத்து, அக்கா மகனை வைத்து ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுத்து எம்டின்னு வைத்திருக்கிறார். இவர் தான் அதுக்கு ஓனர். ஏனென்றால் அரசை பற்றி ஏதாவது தவறாய் வந்துவிட்டால் எம்டியை தான் கைது செய்வார்கள். ஆகவே இவர் மறைமுகமாய் இவர் பின்பாக இருந்து கொண்டு ஆட்சி மசாலாவுடைய அவருடைய அக்கா மகள் ஐசக்கை ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுத்து எம்டியாக பணியில் அமர்த்தி இருக்கிறார். எம்டி ஓனர் அவர் அல்ல. ஆனால் எல்லா ஏமாற்று வேலைகள் செய்கிறார். காலம் செல்லாது, சீக்கிரத்தில் பட்ட பகல் வெளிச்சத்துக்கு வரும். இவருடைய முடிவை நீங்கள் நோக்கி பாருங்கள். நிச்சயமாய் கதறி கதறி தான் இவருடைய முடிவு வரும். அன்றைக்கு அவர் ரட்சிக்கப்படுவார். ஒருவேளை ஆண்டவர் சித்தம் வைத்தால் அவரை மனம் திரும்ப வைப்பார். ஆனால் இவருடைய முடிவு மிகவும் அந்த கேடா இருக்கும். நீங்க நிச்சயமா ஆண்டவர் நீதி செய்கிற தேவன், அவரிடம் ஏமாற்ற முடியாது. அப்பாவி மக்கள் கிறிஸ்தவ மக்களை ஏமாற்றலாம். கிறிஸ்தவ மக்களை ஏமாற்றி ஏமாற்றி வாழ்ந்து பிழைச்சிட்டாரு. அவர் நினைக்கிறாரு எல்லாமே மக்கள் சொன்னா நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு திருமணம் ஆகும்போது தொண்ணூத்தி ஐந்தா தொண்ணூத்தி ஐந்தாவது வருடம். இவரோடு கூட நான் விமானத்தில் பால் யாங்கிச்சோ மீட்டிங்கு சென்றிருக்கிறேன். அப்பொழுது நான் சொன்னேன் இவரிடம், நீங்கள் அந்த நேரம் அவருடைய ஆடியோ கேசட் விலை மூன்று ரூபாய், அப்போ முப்பத்தஞ்சு ரூபாய் விற்கிறாங்க. அப்ப நான் சொன்னேன், நீங்க வந்து இப்படி இயேசுவை நீங்க விற்க கூடாது வாங்குங்கன்னு சொல்லி சத்தியத்தை நீங்க மூன்று ரூபாய்க்கு வாங்கி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னு சொல்லி தொண்ணூத்தி நாலுல சொன்னேன், தொண்ணூத்தி ஐந்துல. அப்பவே இவர் நினைச்சாரு இவர்கிட்ட நம்ம ஜமாளிக்க முடியாது என்று சொல்லி. அப்ப அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் இங்க அந்த டீம் லீடர்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க தான் அதை விற்கிறாங்க என்று சொல்லி மூன்று ரூபாய்க்கு வாங்கின ஆடியோ கேசட்டை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்தாங்க. வித்து வியாபார தொழிலா இன்றைக்கும் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், தயவு செய்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தேவாலயத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட போதகரை பின்பற்றுங்கள். அவரையும் பின்பற்ற தேவையில்லை. அவர் சொல்ல அவர் உங்களுக்கு சத்தியத்தை நடத்துகிற ஒரு போதகராக இருக்கிறார். ஆண்டவர் இயேசுவை மாத்திரம் பின்பற்றுங்க. அவர் நல்லவர், அவரிடம் ஒரு பழுதும் கிடையாது, அவரிடம் எந்த ஒரு கரையும் கிடையாது. தயவு செய்து திரும்ப திரும்ப கேட்கிறேன், கர்த்தருடைய கோபாக்கனை நாள் வந்துவிட்டது. இன்னைக்கு சத்தியம் டிவியில இவ்வளவு பெரிய இடைஞ்சல் வருகிறது என்றால் இது தேவனுடைய கோபாக்கனை. நீலி கண்ணீர், மால கண்ணீர், மக்களை ஏமாற்றுகிற கண்ணீரை வடித்ததினால் இன்றைக்கு ஆண்டவருடைய கோபம் பற்றி இருக்கிறது. ஆகவே தயவு செய்து நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், ஒரு மனுஷன் பின்னாடி போகாதீங்க. தயவு செய்து இயேசுவை பின்பற்றுங்க. அவர் தான் உங்களுக்கு ஃபாலோயர், அவர் தான் உங்களுக்காக ரத்தம் சிந்தினார், அவர் தான் உங்களுக்காக மரித்தார், அவர் தான் உங்க தலைவர், உங்க திருச்சபைக்கு தலைவர் அவர் தான்.
எனக்கு அன்பானவர்களே, இந்த மாய்மாலமா நடிக்கிறவங்க பின்னாடி போகாதீங்க. நாட்கள் சமீபித்து விட்டது. தயவு செய்து கெஞ்சி கேட்கிறேன், ஏன் நான் போட்டியோ பொறாமையாலே நான் பலி சொல்ல, இந்த நேரம் மக்கள் சிந்திக்கக்கூடிய நேரம். கிறிஸ்தவ மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் ஒரே ஒரு சொல்கிறேன், அவர் சுசி சுவிசேஷகராக இருந்தால் சுவிசேஷ ஊழியத்தை செய்யட்டும், பற்றி ஊழியம் செய்யட்டும். கிறிஸ்தவர்களை வளைத்து தன் எல்லைக்குள் வைத்து கோடி கோடியாய் சம்பாதித்து, அது சொன்ன பாருங்க, கிருஷ்ணாபுரம் பக்கம் காட்டுக்குள்ள மர்ம பங்களா, அஞ்சு ஏக்கர்ல ஒரு பத்து அறைகள் கொண்ட ஓவர் லக்ஸரி பங்களா. தேவையில்லை இவருக்கு, ஒரு பிள்ளை கிடையாது. அங்க நாலு மாட்டுல பெரிய பங்களா இருக்குது, போதும். இது போக அங்க மலை, என்ன தென்காசி பக்கத்துல ஒரு மலையை வாங்கி போட்டு அங்க ரூம்லாம் போட்டுக்கிறாரு. தேவையில்லை, மக்களை ஏமாந்து விடாதீங்க. நகம் வெட்டுறதுக்கு முப்பத்தாயிரம் ரூபாய் சொல்லிக்கிற, தயவு செய்து வீணாக்காதீங்க உங்க பணத்தை. நீங்க கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. இதான் கர்த்தர் உங்களை சந்திக்கக்கூடிய நேரம். முழு இந்தியாவில் உள்ள அனைத்து திருச்சபை மூடப்பட்டிருக்கிறது. அவர் டி மோகன் அவர் சொல்றாரு, இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி பந்த் வந்தது. அப்போ முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை கிடையாது என்று அரசு சொல்கிறது. உடனே அவர் சொல்லுகிறார், நீங்க இந்த வார காணிக்கை அப்படியே சேர்த்து வைத்துக்கிடுங்க, அடுத்த வாரம் வரும் இதையும் சேர்த்து நீங்க கொண்டு வாங்க. இல்ல உங்களுக்கு ஆன்லைன்ல வசதி இருந்தா நான் எங்க அக்கௌண்ட் நம்பரை தாரோம், நீங்க அதை போட்டு விடுங்க, நீங்க அதை போட்டு விடுங்க. சி கேவலமா இல்ல துண்டை விரிச்சு பிச்சை, நீங்க அதை போட்டு விடுங்க. சி கேவலமா இல்ல துண்டை விரிச்சு பிச்சை எடுக்கிற கேவலம். ஏங்க மக்கள் கஷ்டப்படுறான் சாப்பாட்டுக்கு வழியிலேன்னு சொல்லி அந்த அந்த கரிசனே இல்ல. காணிக்க போகுதே, காணிக்க போகுதே, காணிக்க போகுதே. சை, அருவருப்பான ஆட்கள். கடைசியில என்னாச்சு? தொடர்ந்து ஆறு வாரம் ஆராதனை இல்லை. ஆறு வாரத்தை சேர்த்து மக்களை நீங்க கொண்டு போய் மூட்டை முடிச்சு கொண்டு போடுங்க. காணிக்கை கர்த்தருடையது, பாஸ்டருக்கு நீங்க கொடுக்க போல அசிங்கமா கேட்கறாங்க. அதே போல முப்பதாவது நாற்பதாவது உபாச ஜெபம் சொல்லி முளியற ஜெபம் நடத்தினாங்க. அதுல ஒரு ஆறு பேரு அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. ஆறு பேரும் கோடிக்கணக்கான ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடிக்கு ஏத்துறதுக்கு கோடீஸ்வரங்க தான் நீங்க ஊழியம் செய்யணுமா? முதல்ல சத்தியத்தை அறிஞ்சுக்கிடுங்க. நீங்க ஆரம்பித்தது நல்ல ஆரம்பம் தான், முடிவு உங்களுக்கு நரகத்தை நோக்கி நீங்க போயிட்டு இருக்கீங்க. மக்களையும் நரகத்துக்கு நேராக கொண்டு போயிட்டு இருக்கீங்க. கேவலம். அவர் டி மோகன்லாம் வயது எழுபது வயது தாண்டிருக்கும். அவரு பாருங்க, ட்ரஸ்ட் தாம் பேருக்கு மாத்தி வச்சிருக்காரு. அசம்பிளி ஆஃப் காட்னா என்ன தெரியுமாங்க? நாலு வருஷத்துக்கு ஒருக்கா டிரான்ஸ்பர் ஆகணும். ப்ராப்பர்ட்டி எல்லாம் அசம்பிளி ஆஃப் காட் பேர்ல இருக்கணும். இன்னைக்கு என்எல்ஏஜின்னு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு எல்லாம் அவங்க சொத்தெல்லாம் அவங்க பேருக்கு வச்சிருக்காங்க. அநியாயம் அக்கிரமம் தலைவிரித்து ஆடுகிறது. என் அன்பு தேவ மக்களே ஜாக்கிரதையா இருங்க. அது போக அவங்க சொல்றாங்க, ஒரு பாட்டு பாடுற ஒரு அவர் ஆராதனை நடத்துற வச்சு சொல்றாங்க, இந்த லைவ் நடத்துறதுக்கு இருபது லட்சம் ரூபாய் ஆகுது, என் அன்பு மக்களை காணிக்க கொடுங்கன்னு சொல்றாங்க. ஏங்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு மாசம் தினந்தோறும் லைவ் பண்ணலாம். ஜியோலையும் அதுதான், ஏர்டெல்லையும் அதுதான். இருபது லட்சம் சொல்லி அப்பாவி மக்களை ஏமாற்றுறாங்க. ஒரு லைவ் பேச, நான் லைவ் பேசுறதுக்கு என்னங்க செலவு? ஒண்ணும் கிடையாது. ஒரு மாசத்துக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான். மக்களை ஏமாற்றி வஞ்சித்து அவர்கள் பண ஆசைகள் இருக்கிறார்கள். தயவு செய்து பொறுத்த இதை இதை விட்டு வெளியே வாருங்கள். இந்த இந்த வட்டத்தை விட்டு வெளியே வாருங்கள். நாலு மாடி நாலு மாடி ஓடுனீங்களே, இப்ப ஓட வேண்டியதானே? போன மாசம் ஓடிட்டுலாம் இந்த மாசமும் கிடையாது. ஓடுங்க, லத்தி சார்ஜ் வரும் உங்களுக்கு. எதுக்கு தேவையெல்லாம் போறீங்க? கர்த்தரை நீங்க உயர வெளிப்படையாகி பேசினார். நீங்க ஒரு புரோக்கர் வைக்காதீங்க. இயேசுவை பின்பற்றுக்கு ஒரு புரோக்கர் தேவையில்லை.
ஒரு மீடியேட்டர் தேவையில்லை. உங்கள் முழங்காலை நீங்கள் வருத்திக் கொள்ளுங்க. நான் சொல்றேன் ஒண்ணே ஒண்ணு, ஊழியக்காரங்க ஜெபம் பத்து சதவீதம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். தொண்ணூறு சதவீதம் நீங்கள் எப்படி மக்களை நீங்க கர்த்தருக்குள் இருக்கிறீர்களோ, எப்படி உபவாசம் இருக்கிறீர்களோ, எப்படி தான தர்மம் செய்கிறீர்களோ, எப்படி கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொள்ள, அதை வைத்து தான் உங்களுக்கு பதில். ஊழியக்காரங்க ரூபா கொடுத்து ஜெபிச்சு அதெல்லாம் ஒரு அற்புதம் நடக்காது. கொரோனா கொரோனான்னு ஜெபித்தாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு? நாளுக்கு நாள் இது எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இருபதாம் தேதி அந்த ஓரளவு தளர்த்துவோம் நாங்க, அது கூட தளர்த்த முடியல. இவங்க கண்ணீர் ஜெபம் கேட்கப்பட்டுச்சா? எனக்கு அன்பானவர்களை தயவு செய்து திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்கள் இதை போட்டி பொறாமையா நீங்க எடுத்துக்கொண்டால் எடுத்துக்கொள்ளுங்கள், எனக்கு அதை பற்றி ஒரு கவலை இல்லை. உங்களிடமோ உங்கள் வீட்டிலே வந்து நான் கையேந்த போவதும் இல்லை, சம்பந்தம் கேட்க போவதும் இல்லை. காதுள்ளவன் கேட்டுக்கொள்ளுங்கள். அழியணும் என்று சொன்னால் இவன் பின்னாக சென்று அழிந்து நரகத்துக்கு போங்கள். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. I love my Tamil people, I love my people, அவ்வளவுதான். நீங்க அவனுடைய ஃபேன்ஸா இருந்து நீங்க நித்யானந்தா பின்னாடி ஒரு கூட்டம் போனது போல இந்த தருதலை பையன் கூட பின்னாடி போனீங்கன்னா நீங்களும் அழிவீர்கள், உங்க குடும்பமும் அழியும், உங்கள் சந்ததிக்கும் சாபம். எழுதி வச்சுக்கிடுங்க. இவன் பின்னாடி நீங்க ஃபாலோ பண்ணி போக போக உங்க சந்ததிக்கு சாபத்தை நீங்க சேர்த்து வைக்கிறீங்க. சீக்கிரத்துல நீங்க மனம் திரும்புங்க. தயவு செய்து இயேசுவை பின்பற்றுங்க. தயவு செய்து என்னையும் நீங்க பின்பற்ற சொல்லல, ஒரு ஊழியக்காரனும் நீங்க பின்பற்றாதீங்க. நீங்க இயேசுவை பின்பற்றுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட திருச்சபைக்கு போங்க. அங்கு போய் கர்த்தர் உங்களுக்கு ஏவுனா காணிக்கை போடுங்க, இல்ல வச்சுக்கிட்டு போங்க. புரியுதா உங்களுக்கு? ஒரு காலமும் நான் எனக்கு என்னைக்கா நீங்க காணிக்கை கேட்டு பாத்துருக்கீங்களா? எல்லாரையும் கர்த்தர் போஷிப்பாருங்க. சார் எப்படியும் போஷிப்பார். அவர் நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் சூரியனை பிரகாசிக்கப்படுகிற தேவன், நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் மழையை பொழியப்படுகிற தேவன். அவர் எல்லாரையும் நேசிக்கிறார். ஆகவே கர்த்தரை நம்புகிற ஒருவரும் பட்டினி கிடக்க போவது இல்லை. தயவு செய்து கொடுக்கப்பட்ட நாட்கள் நீங்க நல்லா ஜெபியுங்கள். இப்படி மனுஷன் பின்னாடி போகாதீங்க. ஆண்டவர் அநேக அடிகளை கொடுத்து உணர்த்துகிறார். இதற்கு பிறகு நீங்கள் உணரவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நான் எச்சரிக்க வேண்டியது எச்சரித்து விட்டேன். நான் ஒரு ஆண்டவருடைய ஊழியக்காரன் சொல்ல வேண்டிய கடமை நான் சொல்லிவிட்டேன். மூடி மூடி மறைக்க மறைக்க நான் இன்னும் உங்களுக்கு உங்களுக்கும் ஆண்டவருக்கும் நான் துரோகி ஆகி விடுவேன். ஆகவே என் சொந்த குடும்பம், என் மனைவியினுடைய கூட பிறந்த சகோதரி குடும்பம், எங்களுக்கு எல்லா கதையும் தெரியும். நிறைய பேரை சொன்னா குடும்பம் டைவர்ஸ் ஆகும். அந்த ஒண்ணுக்கு தான் வாயை அடக்கி வைத்திருக்கிறேன். இவரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் பிள்ளைகளுடைய பெயர்களை நான் சொன்னால் குடும்பம் டைவர்ஸ் ஆகும். இந்த ஒண்ணுக்கு தான் நான் வாயை அடக்கி அந்த பேரை சொல்லாம சொல்றேன். நீங்க நேரடியா வாங்க, நான் பேரை சொல்றேன். என் போன்ல பேசுங்க, நான் பேரை சொல்றேன். யார் யார் இடம் ஏவல் எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு கரெக்டான புள்ளி விவரமா வைக்கிறேன். நான் ஏமாற்றவில்லை, வஞ்சிக்கவில்லை. நீங்கள் எனக்கு காணிக்கை தர வேண்டிய என் பின்னாடி நீங்க வர வேண்டும் என்று நான் உங்களை கூப்பிடவும் இல்லை. நான் என் இயேசுவுக்கு அடிமை, நான் என் தேவனுக்கு அடிமை. எனக்கு ராஜா என் இயேசு ராஜா, எனக்கு தலைவர் என் இயேசு, என் கிறிஸ்துவ சமயத்துக்கு தலைவர் இயேசு.
இந்த போக்கரி மனுஷங்களை நான் பின்பற்ற போவதில்லை. ஆகவே தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்றேன், என்னை குற்றப்படல, தேவனுடைய ஊழியக்காரன். நான் உள்ளத்தில் எப்படி இருக்குதோ அப்படியே நான் வெளியே நடக்கிறேன். ஒரு நாளும் மாயுமாலம் காட்ட மாட்டேன், நடிக்க மாட்டேன். எனக்கும் ஆண்டவருக்குள்ள பக்தி வைராக்கியம் அவருக்கு புரியும். எனக்கு நீங்கள் புரிந்து மார்க் போட வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களிடம் வந்து நான் கையேந்தி நிற்க போவதும் இல்லை. உங்களிடம் வந்து சம்பந்தம் கேட்க போவதும் இல்லை. கர்த்தர் என்னை நடத்துவார், அவர் என்னை தாங்குவார், என்னை வழி நடத்துவார். உண்மை பட்ட பகலுக்கு வரும். அன்றைக்கு காட்ஃப்ரே நோபல் சொன்னது எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். வந்து விட்டது, வேலை வந்து விட்டது.